அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலைப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளை நெருங்கிவிட்டதாக மத்தியஸ்தம் செய்யக்கூடிய கத்தார், எகிப்து, அமெரிக்கா போன்ற நாடுகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் ஹமாஸின் உடைய தரப்பிலோ இஸ்ரேலினுடைய தரப்பிலோ அதிகாரபூர்வமான செய்திகள் எவையும் வெளியாகவில்லை. மீண்டும் ஏமனிலிருந்து ஹவுதிப்படை இஸ்ரேலுக்குள் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். சவுதி அரேபியா குறித்து லெபனான் மிக முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுவதற்குரிய பேச்சுவார்த்தைகள் வேகமாக நடைபெற்று வருவதாக கத்தார் தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக அமெரிக்காவினுடைய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இன்னும் ஏழு நாட்களில் பதவி பிரமாணம் செய்து கொள்ளும் சூழ்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்பதற்கு முன்பாக காசாவில் ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் தீவிரமடைந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேலுக்கும் சரி ஹமாஸுக்கும் சரி அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகத்தின் சார்பில் கடுமையான அழுத்தம் கொடுக்கப்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருந்தன. இந்த நிலையில் காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் மிக அண்மித்து விட்டதாக கத்தார் இன்றைய தினம் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டால் ஹமாஸ் தரப்பில் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான இஸ்ரேலிய கைதிகள் உடனடியாக விடுதலை செய்யப்படுவார்கள். அதற்கு பதிலாக காசாவிலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் முற்றாக காசாவில் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து இஸ்ரேல் இராணுவம் பின்வாங்கும் என்ற அறிவிப்பும் வெளியாக இருக்கின்றது. ஆனால் பணைய கைதிகளின் விடுதலை ஆரம்ப கட்டத்தில் முப்பத்தி இரண்டு பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கு தாம் தயாராக இருப்பதாக ஆரம்பம் முதலே ஹமாஸ் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் ஹமாஸ் குறிப்பிட்டபடி காசாவிலிருந்து முற்று முழுதாக, அதாவது எவ்வளவு இடங்களை ஆக்கிரமித்தார்களோ அல்லது ஆரம்பத்தில் காசா எவ்வாறு இருந்ததோ அதை போல மீண்டும் காசாவிலிருந்து அவர்கள் வெளியேறுவதற்கு சம்மதம் தெரிவித்திருப்பதான அறிவிப்பு இஸ்ரேலினுடைய தரப்பிலிருந்து இன்னமும் தெளிவாக கூறப்படவில்லை. நெதன்யாகுனுடைய அலுவலகத்திலிருந்தும் அதற்கான எந்த ஒரு செய்திகளும் வெளியாகவில்லை. ஆனால் கத்தாரும் சரி அமெரிக்காவும் சரி உறுதியாக இந்த ஒப்பந்தம் இன்னும் சில நாட்களில் கச்சாத்திடப்படும் என கூறியிருக்கின்றார்கள். எனவே ஒப்பந்தம் கச்சாத்திடப்படுமா இல்லையா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அவ்வாறு ஒப்பந்தம் கச்சாத்திடப்பட்டால் அது நிச்சயமாக வரவேற்கத்தக்க விடயம் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்தில்லை. காசாவில் போர் நிறுத்தம், இஸ்ரேல் பணைய கைதிகள் விடுதலை, அதில் இரண்டு முக்கிய அம்சங்களாக காணப்படுகின்றன. மூன்றாவது அம்சமாக காசாவிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் வெளியேற வேண்டும். இந்த மூன்று விடயங்கள் மிக முக்கியமாக நிகழ்வதற்குரிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அது நிகழுமா இல்லையா என்பதை இன்னும் சில நாட்கள் நாங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கின்றது.
அடுத்து நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் மிக தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த வேளையிலும் இஸ்ரேல் நேற்று மாலையில் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை காசாவில் அகதிகள் இடம்பெயர்ந்து தங்கியிருந்த பள்ளியின் மீது நடத்தியிருக்கின்றார்கள். இதில் இருபத்தி ஏழு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு கொடூரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே பணைய கைதிகளின் விடுதலையை நாங்கள் அண்மித்து விட்டோம், பணைய கைதிகள் காசாவில் இராணுவம் திரும்ப பெறப்போகின்றார்கள் என்றெல்லாம் கத்தார், எகிப்து, அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்யக்கூடிய நாடுகள் கூறி வரும் சூழ்நிலையில் இடம்பெயர்ந்த அகதி மக்கள், பாலஸ்தீன குடிமக்கள் தாங்கியிருக்கும் பகுதிகளின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருபத்தி ஏழு பேரை கொன்றிருப்பதனூடாக இந்த போர் நிறுத்தத்தில் இஸ்ரேல் உண்மையில் உள்ளார்ந்த ஈடுபாட்டுடன் இருக்கின்றார்களா என்ற கேள்வி எழுப்பியிருப்பதுடன் இஸ்ரேலினுடைய இந்த நடவடிக்கைகள் போர் நிறுத்தத்தை பாதிக்காதா என்ற இன்னொரு புறத்திலும் கேள்வி எழுப்பியிருக்கின்றது. நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதேபோல் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் கேல்கிலியாவின் கிழக்கே பாலஸ்தீனர்கள் சென்ற வாகனங்கள், கார், ட்ரக்குகள் மற்றும் பிக்கப்புகள் மீது இஸ்ரேலின் உடைய குடியேறிகள், அதாவது அடாத்தாக பாலஸ்தீன நிலங்களில் வந்து இருந்து வீடுகளை கட்டிக்கொண்டு அங்கு இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்கள் மீதும் அருகாமையில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன பகுதிகள் மீதும் தாக்குதலை நடத்தக்கூடிய இஸ்ரேல் குடியேற்றவாசிகள் நேற்று மாலை தாக்குதல் நடத்தியிருப்பதாக குட்ஸ் பிரஸ் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இதில் ஒரு சில வாகனங்கள் சேதப்படுத்தப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து ஏமனிலிருந்து ஹவுதிகள் மீண்டும் இஸ்ரேல் மீது ஒரு மிகப்பெரிய அளவிலான ஆளில்லா ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய நகரமான குவ்லோட் அதனை அண்மித்திருக்கக்கூடிய நகர பகுதிகளின் மீது ஹவுதி ட்ரோன் தாக்குதலை நடத்தியதாகவும், ஆனால் அந்த ட்ரோன்களை தாங்கள் இடைமறித்து அழித்து விட்டோம் என இஸ்ரேல் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த ட்ரோன் தாக்குதல் காரணமாக இஸ்ரேலின் பல்வேறுபட்ட நகரங்களில் சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டு சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. ஏமன் குழு அமெரிக்க இராணுவ கப்பல்களை தாக்கி சில நாட்கள் கழித்து இஸ்ரேல் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் ஏமனினுடைய தாக்குதல்களை முறியடித்து விட்டோம், அவர்களுடைய ட்ரோன்களை தாங்கள் இடைமறித்து அழித்து விட்டோம் என்று குறிப்பிட்டாலும் கூட ஏமன் ஹவுதி படை இந்த தாக்குதல் வெற்றியடைந்ததா, துல்லியமாக இலக்கை தாக்கியதா என்பது குறித்து எந்த செய்திகளையும் வெளியே இன்னும் கொடுக்கவில்லை. அவ்வாறு அவர்கள் வெளியிடக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் தான் உண்மை நிலவரம் என்ன என்பதை நாங்கள் பார்க்க முடியும். அடுத்து லாஸ் ஏஞ்சல்ஸின் பெரும்பகுதி காட்டுத்தீ தொடர்ச்சியாக பரவி வரும் சூழ்நிலையில் பல பகுதிகளில் காட்டுத்தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாகவும், ஆனால் ஒரு சில பிராந்திய பகுதிகளில், அதாவது மிக முக்கியமான நகர்ப்பகுதிகளில் இன்னமும் முழுமையாக காட்டுத்தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. புதன்கிழமை வரை பலத்த காற்று வீசும் என்பதால் இந்த காட்டுத்தீ மேலும் தீவிரமடைவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கலாம் என பேரிடர் ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது.
இதுவரை காட்டுத்தீயினால் இருபத்தி நான்கு பேர் வரை உயிரிழந்திருப்பதாகவும் மேலும் பதினாறு பேர் வரை காணாமல் போயிருப்பதாக அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. லாஸ் ஏஞ்சல்ஸில் தீயணைப்பு முயற்சிகளை ஆதரிக்கும் சி ஒன் தேர்ட்டி ஜே விமானத்திலிருந்து விமானி காட்சி அறையில் பார்த்த காட்சிகளை அந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய மாகாண அரசு ஒளிபரப்பி இருக்கின்றார்கள். அதில் அதிக அளவிலான வீடுகள், ஆடம்பர குடியிருப்புகள், ஆடம்பர ரெஸ்டாரண்ட்டுகள், பல்வேறுபட்ட ஹாலிவுட் நடிகர்களுடைய வீடுகள் என்பன எரிந்து சாம்பலாக காட்சியளிக்கக்கூடிய வீடியோ பதிவுகளை அந்த விமானத்தில் இருந்து எடுக்கப்பட்ட பதிவுகளினூடாக அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக பாலிசேட்ஸ் பகுதி காட்டுத்தீயினால் மிகப்பெரிய அளவு சேதத்தை சந்தித்திருப்பதாக ட்ரோன் காட்சிகள் வெளியாக இருக்கின்றன. எனவே இன்னமும் முழுமையாக காட்டுத்தீ கட்டுப்படுத்தாத நிலையில் அமெரிக்காவுக்கு உதவுவதற்கு தயாராக இருப்பதாக பல நாடுகள் தெரிவித்திருக்கின்றார்கள். உக்ரைன் தன்னுடைய நூற்றி ஐம்பது தீயணைப்பு படை வீரர்களை அமெரிக்காவுக்கு அனுப்பியிருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இவர்கள் கலிபோர்னியாவினுடைய லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் தீயணைப்பு நடவடிக்கைகளில் அமெரிக்க இராணுவம் மற்றும் தீயணைப்பு படையினருடன் இணைந்து செயற்படுவார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அடுத்து லெபனானின் உடைய புதிய ஜனாதிபதி தன்னுடைய முதல் வெளிநாட்டு பயணமாக சவுதி அரேபியாவுக்கு செல்வதற்கு எதிர்பார்ப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். இது நாள் வரை லெபனான் சவுதி அரேபியா இடையே உறவுகள் இருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவில் ஒரு நெருக்கமான உறவுகள் காணப்படாத சூழ்நிலையில், ஏனெனில் ஈரான் ஹிஸ்புல்லா, ஈரான் லெபனான் உறவு காரணமாக சவுதி அரேபியா லெபனான் இடையே பாரிய அளவிலான நெருக்கம் காணப்படாத சூழ்நிலையில் தற்போதைய புதிய லெபனானின் ஜனாதிபதி சவுதி அரேபியாவுக்கு தான் முதலாவது பயணத்தை செல்ல இருக்கின்றார் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். ரஷ்ய படைகளுக்கும் உக்ரைன் படைகளுக்கும் இடையே மிக கடுமையான போர் நடைபெற்றதன் பின்னர் டானஸ்க் பகுதி, கார்கிவ் ஆகிய இடங்களில் தலா ஒரு ஒரு இரண்டு உக்ரைனிய கிராமங்கள் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த கிராமங்களை தாங்கள் கைப்பற்றியிருப்பதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருப்பதுடன் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்றி முப்பத்தி ஒன்பது இடங்களில் தாக்குதல்களை நடத்தியிருப்பதுடன் குறிப்பாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட உக்ரைன் இராணுவத்தினரை கொண்டிருப்பதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல உக்ரைன் வான் பாதுகாப்பு பிரிவு உக்ரைனிய நகரங்களுக்குள் ரஷ்யாவிய தொண்ணூற்றி நான்கு ரஷ்ய ட்ரோன்களில் அறுபத்தி ஒரு ட்ரோன்களை தாங்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கின்றோம் என்ற ஒரு செய்தியையும் அவர்கள் முக்கியமாக வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இறுதியாக இஸ்ரேலிய சிப்பாய் ஒருவர், அதாவது போர்க்குற்றங்களில் ஈடுபட்டுவிட்டு ஸ்வீடனில் டூரிஸ்ட் உல்லாச பயணியாக வந்திருந்த இஸ்ரேலிய சிப்பாய் மீது ஸ்வீடனில் வழக்கு தொடரப்பட்டிருப்பதாக கிம் ரஜப் அறக்கட்டளை தெரிவித்திருக்கின்றது. ஏற்கனவே போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட இஸ்ரேல் இராணுவத்தின் வீரர் ஒருவர் குறிப்பாக இலங்கை சென்றபோது இன்னொரு வீரர் தாய்லாந்து சென்றபோது, பிரேசில் சென்றபோது அவர்கள் அங்கு அடையாளப்படுத்தப்பட்டு, ஏற்கனவே அவர்கள் காசாவில் அட்டூழியங்கள் செய்த போது அவர்களுடைய வீடியோ பதிவுகள், அவர்களாகவே தாங்கள் செய்த பல்வேறுபட்ட சம்பவங்களை டிக்டாக் போன்ற தளங்களில் வெளியிட்ட ஆதாரங்களின் மூலம் அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டது. அவர்கள் ஒரு போர்க்குற்றவாளிகள், அந்தந்த நாடுகள் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளும் அங்கே மிக கடுமையாக எழுப்பப்பட்டிருந்தன. அப்போது இலங்கையிலிருந்து, தாய்லாந்திலிருந்து, பிரேசிலிலிருந்து இஸ்ரேலினுடைய இராணுவத்தினர் டூரிஸ்டாக உல்லாச பயணியாக சென்றவர்கள் தப்பிச் சென்றிருந்தார்கள், வழக்குகளில் சிக்காமல் என்பதை பார்த்திருந்தோம். இந்த நிலையில் ஸ்வீடன் நாட்டுக்கு உல்லாச பிரயாணம் மேற்கொண்ட இஸ்ரேலிய சிப்பாய் மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அவர் மீதான வழக்கு எப்போது நடைபெறும், அவர் கைது செய்யப்பட்டு ஸ்வீடன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவாரா அல்லது ஏனைய நாடுகளைப் போன்று அவர் ஸ்வீடனை விட்டு விரைவாக தப்பிச் செல்வாரா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக தற்போது எழுந்திருக்கின்றன. இவைதான் இன்று வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக செய்தி பதிவுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக காசாவில் ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்ற பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையுமா? இஸ்ரேல் ஹமாஸ் இடையில் மீண்டும் ஒரு சமாதான ஒப்பந்தம் கொண்டு வரப்படுமா? அவ்வாறு கொண்டு வரப்பட்டால் அது நீண்ட காலம் காசாவில் அமைதி ஏற்படுத்துமா? இஸ்ரேலின் அனைத்து பணைய கைதிகளின் விடுதலைக்கு உதவுமா போன்று உங்களின் மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.